வணக்கம் மாணவர்களே, e-thaksalawa நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் தரம் ஆறு கணித பாடத்தில் பனிரெண்டாவது அலகான நேர்கோட்டு தளவுருக்கள் தொடர்பான விடயங்களை பார்ப்போம். இந்த பாடத்தினை கற்பதன் மூலம் மாணவர்களே முக்கோணி, செவ்வகம், சரிவகம், சதுரம், இணைகரம் போன்ற நேர்கோட்டு தளவுருக்களின் பண்புகளை இனங்காணக்கூடியதாக இருக்கும். அத்துடன் முதலாவதாக நாம் தளம் தொடர்பாக பார்ப்போம். அதாவது மாணவர்களே, இங்கு இரு வீதி சமிஞ்சைகள் காணப்படுகின்றன. இதனுடைய மேற்பரப்பை நாம் தளம் என கூறுவோம். அத்துடன் இங்கு காணப்படுகின்ற சுவர், அதாவது வகுப்பறையில் அவதானித்தீர்களாயின் வகுப்பறை சுவர், வகுப்பறை தரை, இதனுடைய மேற்பரப்பை நாம் தளம் என கூறுவோம். அத்துடன் இம்மேசையினுடைய மேற்பரப்பை அவதானித்தீர்களாயின் இம்மேற்பரப்பையும் நாம் தளம் என கூறுவோம். அடுத்ததாக மாணவர்களே, கோட்டு துண்டங்கள் தொடர்பாக பார்ப்போம். கோட்டு துண்டங்களை நாம் இரு வகையாக வகைப்படுத்த முடியும். முதலாவதாக நேர்கோட்டு துண்டம். இதனை நாம் நேர்கோட்டு துண்டம் என கூறுவோம். இது வளைகோட்டு துண்டமாகும். இவ்வாறு மாணவர்களே கோட்டு துண்டங்களை நேர்கோட்டு துண்டம் மற்றும் வளைகோட்டு துண்டம் என்னும் அடிப்படையில் வகைப்படுத்தலாம். தளவுருக்கள். அடுத்ததாக தளவுருக்கள் தொடர்பாக பார்ப்போம். தளவுருக்கள் எனும்போது ஒரே தளத்தில் இருக்கும்படி நேர்கோட்டு துண்டங்களாலும் வளைகோட்டு துண்டங்களாலும் வரையப்பட்ட உருக்களை நாம் தளவுருக்கள் என கூறுவோம். அதாவது மாணவர்களே, இங்கு காணப்படுகின்ற தளவுருக்களை அவதானித்தீர்களாயின் ஒரு தளத்தில் நேர்கோட்டு துண்டங்களையும் வளைகோட்டு துண்டங்களையும் பயன்படுத்தி வரையப்பட்ட உருக்களாக காணப்படுகின்றது. இதனையே நாம் தள உருக்கள் என கூறுவோம்.
அடுத்ததாக மாணவர்களே, இங்கு ஒரு பந்து காணப்படுகின்றது. இதனுடைய மேற்பரப்பை அவதானித்தீர்களாயின் இதனுடைய மேற்பரப்பானது வளைந்த மேற்பரப்பாக காணப்படுகின்றது. அதாவது தட்டையான மேற்பரப்பு அல்ல. ஆகவே இந்த பந்தின் மீது வரையப்பட்ட உரு தளவுரு ஆகாது. பந்தின் மீது வரையப்பட்ட உரு தளவுரு ஆகாது. அடுத்ததாக மாணவர்களே, மூடிய தளவுருக்கள் தொடர்பாக பார்ப்போம். மூடிய தளவுருக்கள் என்றால் கோட்டு துண்டங்களால் முற்றாக மூடப்பட்ட உருக்கள் மூடிய தளவுருக்களாகும். அதாவது இங்கு கோட்டு துண்டங்கள் எனும்போது நேர்கோட்டு துண்டங்கள் மற்றும் வளைகோட்டு துண்டங்களை பயன்படுத்தி வரையப்பட்ட தளவுரு இங்கு வரையப்படும் போது முற்றாக மூடப்பட வேண்டும். இத்தளவுருவை அவதானித்தீர்களாயின் இரு வளைகோட்டு துண்டங்களை பயன்படுத்தி வரையப்பட்ட ஒரு மூடிய தளவுருவாக காணப்படுகின்றது. அத்துடன் இந்த தளவுருவை அவதானித்தீர்களாயின் மாணவர்களே, நேர்கோட்டு துண்டங்களையும் வளைகோட்டு துண்டங்களையும் பயன்படுத்தி வரையப்பட்ட மூடப்பட்ட தளவுருவாக காணப்படுகின்றது. இதனையே நாம் மூடிய தளவுரு என கூறுவோம். கோட்டு துண்டங்களால் முற்றாக மூடப்பட்ட உருக்கள் மூடிய தளவுருக்கள் ஆகும். அடுத்ததாக திறந்த தளவுருக்கள் தொடர்பாக பார்ப்போம். திறந்த தளவுருக்கள் எனும்போது கோட்டு துண்டங்களால் முற்றாக மூடப்படாத உருக்கள் திறந்த தளவுருக்கள் ஆகும். அதாவது மாணவர்களே, இங்கு முதலாவதாக வரையப்பட்ட தளவுருவை அவதானித்தீர்களாயின் இரு கோட்டு துண்டங்களை பயன்படுத்தி வரையப்பட்டுள்ளது. ஆனால் முற்றாக மூடப்படவில்லை. அதே போன்று இரண்டாவது உருவை அவதானித்தீர்களாயின் ஒரு வளைகோட்டு துண்டத்தை பயன்படுத்தி வரையப்பட்டுள்ளது. ஆனால் முற்றாக மூடப்படவில்லை. அடுத்ததாக மாணவர்களே, மூன்று நேர்கோட்டு துண்டங்களை பயன்படுத்தி வரையப்பட்டுள்ளது. ஆனால் முற்றாக மூடப்படவில்லை. இவ்வாறான உருக்களையே நாம் திறந்த தளவுருக்கள் என கூறுவோம். கோட்டு துண்டங்களால் முற்றாக மூடப்படாத உருக்கள் திறந்த தளவுருக்கள் ஆகும். ஆம் மாணவர்களே, இங்கு ஒரு பயிற்சி காணப்படுகின்றது. அதாவது பயிற்சியை பார்ப்போமானால் கீழே தரப்பட்ட தளவுருக்களுள் மூடிய தளவுருக்களை தெரிவு செய்க.
இங்கு இரு வகையான தளவுருக்கள் காணப்படுகின்றன. அவற்றுள் மூடிய தளவுருக்களை தெரிவு செய்யுமாறு கூறப்பட்டுள்ளது. முதலாவது தளவுருவை அவதானிப்போம். முதலாவது தளவுருவானது மூன்று நேர்கோட்டு துண்டங்களை பயன்படுத்தி வரையப்பட்ட ஒரு மூடிய தளவுருவாக காணப்படுகின்றது. ஆகவே இதனை நாம் தெரிவு செய்வோம். இரண்டாவது தளவுருவை அவதானித்தீர்களாயின் முற்றாக மூடப்படவில்லை. ஆகவே இது ஒரு மூடிய தளவுரு அல்ல. மூன்றாவது தளவுருவும் முற்றாக மூடப்படவில்லை. ஆகவே இதுவும் ஒரு மூடிய தளவுரு அல்ல. அடுத்ததாக மாணவர்களே, நான்காவது தளவுருவை அவதானித்தீர்களாயின் நான்கு நேர்கோட்டு துண்டங்களை பயன்படுத்தி வரையப்பட்ட ஒரு மூடிய தளவுருவாக காணப்படுகின்றது. ஆகவே இதனை நாம் மூடிய தளவுருவாக தெரிவு செய்வோம். அடுத்ததாக ஐந்தாவது தளவுருவை அவதானித்தீர்களாயின் இத்தளவுருவானது முற்றாக மூடப்பட்டுள்ளது. அடுத்ததாக ஆறாவது தளவுரு. இத்தளவுருவானது வளைகோட்டு துண்டம் ஒன்றையும் நேர்கோட்டு துண்டம் ஒன்றையும் பயன்படுத்தி வரையப்பட்ட முற்றாக மூடப்பட்ட ஒரு தளவுருவாக காணப்படுகின்றது. ஆகவே இது ஒரு மூடிய தளவுருவாகும். அடுத்ததாக காணப்படும் தளவுருவானது முற்றாக மூடப்பட்டுள்ளது, ஏழாவது தளவுரு. ஆகவே மாணவர்களே, இதுவும் ஒரு மூடிய தளவுருவாகும். அடுத்ததாக எட்டாவது தளவுரு. இத்தளவுருவானது முற்றாக மூடப்படவில்லை. ஆகவே மாணவர்களே, இத்தளவுருவை தெரிவு செய்ய முடியாது. இங்கு எட்டு தளவுருக்களுள் ஐந்து தளவுருக்கள் மூடிய தளவுருக்களாக காணப்படுகின்றது. இவ்வாறு மாணவர்களே மூடிய தளவுருக்களை நாம் இனங்கண்டு கொள்ள முடியும். அடுத்ததாக மாணவர்களே, நாம் நேர்கோட்டு தளவுருக்கள் தொடர்பாக பார்ப்போம். நேர்கோட்டு தளவுரு எனும்போது நேர்கோட்டு துண்டங்களை மட்டும் கொண்ட மூடிய தளவுருக்கள் நேர்கோட்டு தளவுருக்கள் ஆகும். அதாவது இங்கு காணப்படுகின்ற தளவுருவை அவதானித்தீர்களாயின் நேர்கோட்டு துண்டங்களை மட்டும் பயன்படுத்தி வரையப்பட்டுள்ளது. அத்துடன் இத்தளவுருவானது மூடிய தளவுருவாக காணப்படுகின்றது.
அடுத்ததாக வரையப்படும் தளவுருவும் நேர்கோட்டு துண்டங்களை மட்டும் பயன்படுத்தி வரையப்பட்டுள்ளது. அத்துடன் மூடிய தளவுருவாக காணப்படுகின்றது. மூன்றாவதாக காணப்படும் தளவுருவம் நேர்கோட்டு துண்டங்களை பயன்படுத்தி வரையப்பட்டுள்ளது. அத்துடன் மூடிய தளவுருவாக காணப்படுகின்றது. இவ்வாறு மாணவர்களே, நேர்கோட்டு தளவுருக்கள் எனும் போது நேர்கோட்டு துண்டங்களை பயன்படுத்தி வரையப்பட்டிருக்க வேண்டும். அத்துடன் அத்தளவுருவானது மூடிய தளவுருவாக காணப்பட வேண்டும். இங்கு மாணவர்களே, இத்தளவுருவை அவதானித்தீர்களாயின் இது நேர்கோட்டு துண்டங்களை பயன்படுத்தி வரையப்பட்டு காணப்படுகின்றது. ஆனாலும் இத்தளவுருவானது மூடப்படவில்லை. ஆகவே இதனை நேர்கோட்டு தளவுரு என கூற முடியாது. நேர்கோட்டு தளவுரு எனும் போது நேர்கோட்டு துண்டங்களை பயன்படுத்தி வரையப்பட்டிருக்க வேண்டும். அத்துடன் அத்தளவுருவானது மூடிய தளவுருவாகவும் காணப்பட வேண்டும். அடுத்ததாக இங்கு ஒரு மூடிய தளவுரு காணப்படுகின்றது. இத்தளவுருவானது மாணவர்களே இரு வளைகோட்டு துண்டங்களையும் இரு நேர்கோட்டு துண்டங்களையும் பயன்படுத்தி வரையப்பட்டுள்ளது. ஆகவே இதனை நேர்கோட்டு தளவுரு என கூற முடியாது. ஏனெனில் இது மூடிய தளவுருவாக இருந்தாலும் இங்கு நேர்கோட்டு துண்டங்களை மட்டும் பயன்படுத்தி வரையப்படவில்லை. இங்கு இரு வளைகோட்டு துண்டங்கள் காணப்படுகின்றது. ஆகவே மாணவர்களே, இதனை நாம் நேர்கோட்டு தளவுரு என கூற முடியாது. நேர்கோட்டு தளவுரு எனும்போது நேர்கோட்டு துண்டங்களையும் பயன்படுத்தி வரையப்பட்டிருக்க வேண்டும். அத்துடன் அத்தளவுருவானது மூடப்பட்ட தளவுருவாக காணப்பட வேண்டும். இவ்வாறான தளவுருக்களை நாம் நேர்கோட்டு தளவுருக்கள் என கூறலாம். ஆனால் இங்கு காணப்படுகின்ற தளவுருவை நேர்கோட்டு தளவுரு என கூற முடியாது. அடுத்ததாக மாணவர்களே, இது தொடர்பான பயிற்சி ஒன்று காணப்படுகின்றது. கீழே தரப்பட்டுள்ள உருக்களில் நேர்கோட்டு தளவுருக்களை தெரிவு செய்க.
முதலாவது உருவை அவதானித்தோமானால் முதலாவது தளவுருவானது நேர்கோட்டு துண்டங்களை பயன்படுத்தி வரையப்பட்ட ஒரு மூடிய தளவுருவாக காணப்படுகின்றது. ஆகவே இது நேர்கோட்டு தளவுரு. இரண்டாவது தளவுருவானது மாணவர்களே மூடிய தளவுருவாக இருந்த போதிலும் இங்கு வளைகோட்டு துண்டங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஆகவே இது நேர்கோட்டு தளவுரு அல்ல. அடுத்ததாக மூன்றாவது தளவுருவை அவதானித்தீர்களாயின் இத்தளவுருவானது நேர்கோட்டு துண்டங்களை பயன்படுத்தி வரையப்பட்டுள்ளது. அத்துடன் மூடிய தளவுருவாகவும் காணப்படுகின்றது. ஆகவே இது நேர்கோட்டு தளவுரு ஆகும். நான்காவது தளவுருவானது மாணவர்களே மூடிய தளவுருவாக காணப்பட்ட போதிலும் இங்கு வளைகோட்டு துண்டங்கள் பயன்படுத்தப்பட்டுள்ளன. ஆகவே இது நேர்கோட்டு தளவுரு அல்ல. அடுத்ததாக மாணவர்களே ஐந்தாவது தளவுருவை அவதானிப்போமானால் நேர்கோட்டு துண்டங்களை பயன்படுத்தி வரையப்பட்ட மூடிய தளவுரு. ஆகவே இது நேர்கோட்டு தளவுருவாகும். ஆறாவது தளவுருவானது மாணவர்களே மூடிய தளவுருவாக காணப்பட்ட போதிலும் இத்தளவுருவானது நேர்கோட்டு துண்டங்களை பயன்படுத்தி வரையப்படவில்லை. ஆகவே இது நேர்கோட்டு தளவுரு அல்ல. இவ்வாறு இங்கு காணப்படுகின்ற ஆறு தளவுருக்களுள் மூன்று தளவுருக்கள் மாத்திரமே நேர்கோட்டு தளவுருக்களாக காணப்படுகின்றன. அடுத்ததாக மாணவர்களே நேர்கோட்டு தளவுருக்களின் உறுப்புகள் தொடர்பாக பார்ப்போம். முதலாவதாக பக்கம். இங்கு இரு தளவுருக்கள் காணப்படுகின்றன. இங்கு காட்டப்பட்டவாறு ஒரு நேர்கோட்டு துண்டத்தை நாம் பக்கம் என கூறுவோம். அதாவது இங்கு காணப்படுகின்ற ஒரு மூடிய தளவுரு மூன்று நேர்கோட்டு துண்டங்களை பயன்படுத்தி வரையப்பட்ட ஒரு மூடிய தளவுரு காணப்படுகின்றது. இதில் ஒரு துண்டத்தை நாம் ஒரு நேர்கோட்டு துண்டத்தை நாம் பக்கம் என கூறுவோம். இவ்வாறு மாணவர்களே முதலாவதாக காணப்படும் நேர்கோட்டு தளவுருவிற்கு எத்தனை பக்கங்கள் காணப்படுகின்றன என பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று. இவ்வாறு மாணவர்களே மூன்று பக்கங்கள் காணப்படுகின்றன. அத்துடன் இரண்டாவதாக காணப்படும் தளவுருவிற்கு எத்தனை பக்கங்கள் காணப்படுகின்றன என பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து. அதாவது ஐந்து பக்கங்கள் காணப்படுகின்றன. இவ்வாறு நேர்கோட்டு தளவுருக்களில் ஒவ்வொரு கோட்டு துண்டமும் அதன் பக்கமாகும். நேர்கோட்டு தளவுருக்களில் ஒவ்வொரு கோட்டு துண்டமும் அதன் பக்கம் ஆகும். அடுத்ததாக கோணம் தொடர்பாக பார்ப்போம். கோணம் எனும்போது நேர்கோட்டு தளவுருக்களில் இரண்டு பக்கங்கள் சந்திப்பதால் உருவின் உள்ளே உருவாகும் கோணம் தளவுருவின் கோணம் ஆகும். நேர்கோட்டு தளவுருக்களுள் இரு பக்கங்கள் சந்திப்பதால் உருவின் உள்ளே உருவாகும் கோணம் தளவுருவின் கோணம் ஆகும். இங்கு காட்டப்பட்ட தளவுருவை அவதானித்தீர்களாயின் விளங்கும் இரு பக்கங்கள் சந்திக்கும் இடத்தில் கோணம் உருவாகின்றது. அடுத்ததாக மாணவர்களே முக்கோணி தொடர்பாக பார்ப்போம். முக்கோணி எனும்போது மூன்று பக்கங்களை கொண்ட நேர்கோட்டு தளவுரு முக்கோணி ஆகும். மூன்று பக்கங்களை கொண்ட நேர்கோட்டு தளவுரு முக்கோணி ஆகும். முதலாவதாக இதனுடைய பண்புகள் தொடர்பாக பார்ப்போம். ஒரு முக்கோணிக்கு மூன்று பக்கங்கள் காணப்படும். ஒரு முக்கோணிக்கு மூன்று பக்கங்கள் காணப்படும். அத்துடன் எத்தனை கோணங்கள் காணப்படுகின்றது என பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று. இம்முக்கோணிக்கு மூன்று கோணங்கள் காணப்படும். முக்கோணியின் பண்புகளாக மாணவர்களே மூன்று பக்கங்கள் காணப்படும். அத்துடன் மூன்று கோணங்கள் காணப்படும். அடுத்ததாக நாட்பக்கல் தொடர்பாக பார்ப்போம்.
நாட்பக்கல் எனும்போது நான்கு பக்கங்களை கொண்ட நேர்கோட்டு தளவுரு நாட்பக்கல் ஆகும். நான்கு பக்கங்களை கொண்ட நேர்கோட்டு தளவுரு நாட்பக்கல் ஆகும். இதனுடைய பண்புகள் தொடர்பாக பார்ப்போம். முதலாவதாக இதில் எத்தனை பக்கங்கள் காணப்படுகின்றன என பார்த்தால் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. அதாவது மாணவர்களே, ஒரு நாட்பக்கலுக்கு நான்கு பக்கங்கள் காணப்படும். அத்துடன் எத்தனை கோணங்கள் காணப்படுகின்றது என பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு. அதாவது ஒரு நாட்பக்கலுக்கு நான்கு கோணங்கள் காணப்படும். ஒரு நாட்பக்கலுக்கு மாணவர்களே நான்கு பக்கங்களும் நான்கு கோணங்களும் காணப்படும். அடுத்ததாக மாணவர்களே, நாட்பக்கலின் எதிர்பக்க சோடிகள் தொடர்பாக பார்ப்போம். நாட்பக்கலில் உள்ள நான்கு பக்கங்களில் ஒன்றையொன்று இடைவெட்டாத இரண்டு பக்க சோடிகள் உள்ளன. அதாவது இங்கு அவதானித்தீர்களாயின் ஒன்றையொன்று இடைவெட்டாத இரண்டு பக்க சோடிகள் காணப்படுகின்றன. இதனையே நாம் எதிர்பக்க சோடிகள் என கூறுவோம். இதனையே நாம் எதிர்பக்க சோடிகள் என கூறுவோம். இங்கு மாணவர்களே, ஒரு சோடி எதிர்பக்கம் நீல நிறத்தினாலும் மற்றைய சோடி எதிர்பக்கம் சிவப்பு நிறத்தினாலும் காட்டப்பட்டுள்ளது. அடுத்ததாக மாணவர்களே, சதுரம். முதலாவதாக சதுரம் தொடர்பாக பார்ப்போம். சதுரம் சதுரம் என்போது இதனுடைய பண்புகள், இதன் நான்கு பக்கங்களும் சம அளவுடையவையாக காணப்படும். அத்துடன் ஒவ்வொரு சோடி எதிர்பக்கங்களும் மாறா இடைத்தூரத்தில் காணப்படும். நாம் தற்போது எதிர்பக்க சோடிகள் தொடர்பாக பார்த்திருந்தோம். அதாவது இங்கு அவதானித்தீர்களாயின் ஒவ்வொரு சோடி எதிர்பக்கங்களுக்கு இடையிலான மாறா இடைத்தூரத்தை பார்ப்போம். ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. அதாவது மாணவர்களே, ஒரு சோடி எதிர்பக்கத்திற்கிடையிலான தூரம் ஏழு கட்டங்களாக காணப்படுகின்றது. அத்துடன் ஏனைய ஏனைய சோடி எதிர்பக்கத்தை பார்ப்போமானால் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு, ஐந்து, ஆறு, ஏழு. அதாவது மாணவர்களே, இங்கு ஒவ்வொரு சோடி எதிர்பக்கங்களும் மாறா இடைத்தூரத்தில் காணப்படுகின்றது. இரு எதிர்பக்க சோடிகளும் மாறா இடைத்தூரத்தில் காணப்படுகின்றது. அத்துடன் எல்லா கோணங்களும் செங்கோணங்கள் ஆகும். இங்கு மாணவர்களே நான்கு கோணங்கள் காணப்படுகின்றது. இந்நான்கு கோணங்களும் செங்கோணங்களாக காணப்படும். இவ்வாறு மாணவர்களே வெவ்வேறு அளவுகளை உடைய சதுரங்களை நாம் வரைந்து கொள்ளலாம். அடுத்ததாக செவ்வகம். செவ்வகம் தொடர்பாக பார்ப்போமானால் இவ்வாறான வடிவை நீங்கள் அவதானித்திருப்பீர்கள். முதலாவதாக நாம் செவ்வகத்தின் பண்புகள் தொடர்பாக பார்ப்போம். இங்கு ஒவ்வொரு சோடி எதிர்பக்கங்களுக்கு இடையிலான ஒவ்வொரு சோடி எதிர்பக்கங்கள் மாறா இடைத்தூரத்தில் காணப்படும். எதிர்பக்கங்கள் தொடர்பாக பார்த்திருந்தோம். இங்கு அவதானித்தீர்களாயின் இதற்கிடையிலான இடைத்தூரம் ஒரு சோடி எதிர்பக்கத்தை அவதானித்தீர்களாயின் இதற்கிடையிலான இடைத்தூரமானது மாறா இடைத்தூரமாக காணப்படுகின்றது. அத்துடன் ஏனைய சோடி எதிர்பக்கத்தை அவதானிப்போம். இதனுடைய இடைத்தூரமும் மாறா இடைத்தூரமாக காணப்படுகின்றது. அத்துடன் மாணவர்களே, செவ்வகத்தின் மற்றுமொரு பண்பை பார்ப்போம். எதிர்பக்கங்கள் சமனான நீளத்தை கொண்டவை. எதிர்பக்கங்கள் சமனான நீளத்தை கொண்டவை. இங்கு எதிர்பக்கங்கள் மாணவர்களே, ஒரு சோடி எதிர்பக்கம் சிவப்பு நிறத்தினாலும் ஏனைய சோடி எதிர்பக்கமானது நீல நிறத்தினாலும் காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு எதிர்பக்கங்களானது சமனான நீளத்தை கொண்டதாக காணப்படும்.
அத்துடன் நான்கு கோணங்களும் செங்கோணங்களாக காணப்படும். அத்துடன் நான்கு கோணங்களும் செங்கோணங்களாக காணப்படும். இங்கு காட்டப்பட்டவாறு மாணவர்களே, வெவ்வேறு வடிவிலான செவ்வகங்களை நாம் வரைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக சாய் சதுரம். அதாவது ஒவ்வொரு சோடி எதிர்ப்பக்கங்களும் மாறா இடைத்தூரத்தில் அமைந்து காணப்படும். இங்கு இடைத்தூரத்தை அவதானித்தீர்களாயின் முதலாவதாக ஒரு சோடி எதிர்ப்பக்கத்தை பார்ப்போம். இதற்கிடையிலான மாறா தூரம், இதற்கிடையிலான இடைத்தூரமானது மாறா இடைத்தூரமாக காணப்படுகின்றது. அதே போன்று ஏனைய எதிர்ப்பக்க சோடியும் மாறா இடைத்தூரத்திலேயே காணப்படுகின்றது. அத்துடன் மாணவர்களே, இதன் நான்கு பக்கங்களும் சமனான அளவுடையவையாக காணப்படும். இங்கு காட்டப்பட்டவாறு மாணவர்களே, வெவ்வேறு வடிவிலான வெவ்வேறு அளவிலான சாய் சதுரங்களை வரைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக இணைகரம். ஒவ்வொரு சோடி எதிர்ப்பக்கங்களும் மாறா இடைத்தூரத்தில் அமைந்து காணப்படும். அதாவது முதலாவதாக ஒரு சோடி எதிர்ப்பக்கத்தை அவதானிப்போமானால் இதற்கிடையிலான இடைத்தூரமானது மாறா இடைத்தூரமாக காணப்படுகின்றது. அத்துடன் ஏனைய சோடி எதிர்ப்பக்கத்தை அவதானிப்போமானால் இதனுடைய இடைத்தூரமும் மாறா இடைத்தூரத்தில் அமைந்து காணப்படுகின்றது. அத்துடன் எதிர்ப்பக்கங்களானது நீளத்தில் சமனானவையாக காணப்படும். இங்கு மாணவர்களே, ஒரு சோடி எதிர்ப்பக்கம் நீல நிறத்தினாலும் ஏனைய சோடி எதிர்ப்பக்கமானது சிவப்பு நிறத்தினாலும் காட்டப்பட்டுள்ளது. இவ்வாறு எதிர்ப்பக்கங்களானது நீளத்தில் சமனானவையாக காணப்படும். அத்துடன் இங்கு காட்டப்பட்டவாறு வெவ்வேறு அளவுடைய இணைகரங்களை வரைந்து கொள்ளலாம்.
அடுத்ததாக மாணவர்களே, சரிவகம். சரிவகம் எனும்போது எதிர்பக்க சோடிகளுள் ஒரு சோடி மட்டும் மாறா இடைத்தூரத்தில் அமைந்து காணப்படும். எதிர்பக்க சோடிகளுள் ஒரு சோடி மட்டும் மாறா இடைத்தூரத்தில் அமைந்து காணப்படும். இவ்வாறு மாணவர்களே வெவ்வேறு வடிவிலான சரிவகங்களை நமக்கு வரைந்து கொள்ளக்கூடியதாக இருக்கும். இங்கு முதலாவது சரிவகத்தை அவதானித்தீர்களாயின் இங்கு எதிர்பக்க சோடிகளுள் ஒரு சோடி மாத்திரம் மாறா இடைத்தூரத்தில் அமைந்து காணப்படுகின்றது. இரண்டாவது சரிவகம் அவ்வாறே எதிர்பக்க சோடிகளுள் ஒரு சோடி ஒரு சோடி மட்டும் மாறா இடைத்தூரத்தில் அமைந்துள்ளது. மூன்றாவது சரிவகமும் அவ்வாறே இரு எதிர்பக்க சோடிகளுள் ஒரு சோடி மட்டும் மாறா இடைத்தூரத்தில் அமைந்துள்ளது. அடுத்ததாக மாணவர், இங்கு காட்டப்பட்ட உருவில் நாம் இன்று கற்ற கற்ற தளவுருக்களை இனங்காண்போம். முதலாவதாக இங்கு ஒரு சதுரம் காணப்படுகின்றது. அத்துடன் இரு இணைகரங்கள் காணப்படுகின்றது. அத்துடன் மாணவர்களே இரு சரிவகங்கள் காணப்படுகின்றது. இவ்வாறு மாணவர்களே நாம் தளவுருக்களை இனங்கண்டு கொள்ளக்கூடியதாக இருக்கும். நாம் இன்று முக்கோணி என்றால் என்ன என்பது தொடர்பாகவும், நாற்பக்கல் என்றால் என்ன என்பது தொடர்பாகவும் மற்றும் சரிவகம் தொடர்பாகவும் பார்த்திருந்தோம். அத்துடன் இணைகரம் மற்றும் செவ்வகங்கள் தொடர்பாகவும் சதுரம் தொடர்பாகவும் நாம் இன்று பல விடயங்களை பார்த்திருந்தோம். அத்துடன் உங்களது கணித பாட புத்தகத்தில் மாணவர்களே பன்னிரண்டு தசம் ஒன்று, பன்னிரண்டு தசம் இரண்டு, பன்னிரண்டு தசம் மூன்று, அதாவது உங்களது கணித பாட புத்தகத்தில் பன்னிரெண்டாவது அலகை பார்த்தீர்களாயின் இங்கு மூன்று பயிற்சிகள் காணப்படுகின்றது. இம்மூன்று பயிற்சிகளையும் செய்து பாருங்கள். மீண்டும் ஒரு அலகில் உங்கள் அனைவரையும் சந்திக்கின்றேன். நன்றி.